Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. தமிழக பொங்கல் பரிசு 2025 இது சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பு இன்னைக்கு வெளியே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொங்கல் பரிசு தொடர்பாக இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க tamilnadu அரசு சார்பில். அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க, என்ன அறிவிப்பு வெளியே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செய்தி வெளியீடு எண் 2354. இதில் வந்து பொங்கல் பரிசு சம்பந்தமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு: 2025ஆம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட tamilnadu அரசு அறிவிப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர்தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு thaipongal ஐ சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுக்கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ரூபாய் 249.76 கோடி செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, இதில் இருந்து தான் இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025க்கான பொங்கல் பரிசு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான, நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதில் என்ன அப்படின்னா என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டானது. ஏன் அப்படின்னா கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 16 பொருட்கள், 21 பொருட்கள் இந்த மாதிரி கொடுத்தாங்க. கடந்த வருடம் வந்து பொருட்கள் குறைஞ்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க 1000 ரூபாய். ஸோ இந்த டைம் வந்து இப்போ என்ன அறிவிப்பு வெளியே இருக்குது அப்படின்னா பொருட்கள் மற்றும் வழங்குறதுக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியே இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஃபேமஸான ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல். ஸோ இது வந்து 2025 வந்து சிறப்பாக நடக்க போகுது. ஸோ அதுக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் வழங்குவாங்க. ஸோ அங்கே இப்போது வர்ற 2025 ஜனவரியில் வரக்கூடிய பொங்கல் நாள் அன்னைக்கு என்னென்ன வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர், இவங்க 2 கேட்டகரி, அரிசி குடும்ப அட்டை மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களை வசிக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு மட்டும் வந்து பொங்கல் பரிசு வழங்க போகிறாங்க. ஸோ அதில் என்னென்ன வழங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்க போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த 3 பொருட்கள் மட்டும்தான் வழங்குறதா சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதில் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு அறிவிப்பில் வந்து அது சம்மந்தமாக எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே போடல. என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க, அதாவது 3 பொருட்கள் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அது எத்தனை கார்டுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அரசு சார்பில் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ரொக்கமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஸோ இது சம்மந்தமாக நிறைய நியூஸ் சேனல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு பொருட்கள் வழங்குறதுக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும் இப்போ அரசாணை வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்குறதுக்கான இன்ஃபர்மேஷன் இதுக்கப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை கன்ஃபார்ம் வரும் அப்படின்னு சொல்லலை. ஸோ இப்போதைக்கு இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது பொங்கல் பரிசு 2025க்கு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.